இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிறது என்னென்னா, தர்பூசணி பழத்தில் உள்ளே இன்ஜெக்ட் பண்ணி பழத்தை பழுக்க வைக்கிறாங்க, இதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு வீடியோ வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஒரு பழம் பழுக்கிறதுக்கு 2 நாட்கள், அதாவது வைக்கப்போரில் வச்சு மூடி வச்சுட்டா அந்த பழம் வந்து 2 நாளில் வந்து பழுத்து கனிஞ்சிரும். ஆனால் நம்மளுடைய பேராசை காரணமாக, அதாவது இந்த தொழில் நடத்துகிறவங்க அவங்களுடைய பேராசை காரணமாக அதை பழுக்க வைக்கிறதுக்கு ஒரு சில வகையான இன்ஜெக்ஷன் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம மக்கள் வந்து கொஞ்சம் கலர் கம்மியாக இருந்தால் கூட அந்த தர்பூசணி தொடுறதோ வாங்குறதோ மாட்டாங்க. ஸோ நம்ம மக்கள் வாங்கணுன்றதுக்காண்டியே அவங்க கலரான பொருளை வந்து அதுக்குள்ளே இன்ஜெக்ட் பண்ணுறாங்க. அந்த இன்ஜெக்ட் பண்ணுற பொருள் ஒரு கெமிக்கல். கெமிக்கல் என்ன பண்ணும், ஒரு சைடு எஃபெக்டை கொண்டு வரும். இதெல்லாம் தெரிஞ்சும் மக்கள் அதை தான் விரும்பி வாங்குறாங்க. ஸோ நம்ம மக்கள் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வு அடைய வேணும்னா இயற்கையாக பழுக்கிற பழங்களை தேடி பார்த்து வாங்கணும். இவங்க என்ன பண்ணுறாங்க, கலர் அதிகமாக இருக்கணும், இனிப்பு அதிகமாக இருக்கணுன்றதுக்காண்டி செயற்கையாக பழுக்கிற பழங்களை தேடி போகிறாங்க. அதனால அவங்க மேற்கொண்டு மேற்கொண்டு அதையே சேல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றதுக்காக ஒரு சில ட்ரிக்ஸ் இருக்குது. இன்ஜெக்ட் பண்ணுற விஷயம் எங்கே உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பழங்களை வந்து ஸ்டாக் பண்ணி வச்சு எடுத்துகிட்டு வர இடங்கள்ல தான் இந்த இன்ஜெக்ட் பண்ணுற விஷயம் நிறையா உருவாகும். ஸோ வாங்கி விற்கிறவங்களுக்கே கூட தெரியாமல் இருக்கலாம், இந்த இன்ஜெக்ட் பண்ணி தான் அதை பழுக்க வச்சிருக்காங்கன்றது வாங்கி விற்கிறவங்களுக்கே தெரியாமல் இருக்கலாம். இந்த ட்ரிக்ஸ்லாம் பயன்படுத்தி ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம அதில் தெரிஞ்சுக்கலாம். பட் முழுமையாக அந்த விஷயத்துல இருந்து நம்ம எல்லாத்தையுமே வெளியில் கொண்டு வர முடியாது. ஏன்னா கலப்படம் பூமி, இது வந்து ரத்த பூமி மாதிரி, இது கலப்பட பூமி. இந்த கலப்பட பூமியில தான் நம்ம இருக்கோம். குடிக்கிற தண்ணி முதல் கொண்டு கலப்படமாக தான் வருது. ஸோ நம்மளுடைய உடலுக்கு ஏற்ற மாதிரி உணவுப் பொருளை தேர்ந்தெடுக்கிறது நம்மளுடைய உரிமையாக இருக்கணும். இந்த இன்ஜெக்ஷன் யூஸ் பண்ணி தான் அந்த பழம் வந்து பழுத்திருக்கு அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்றதுக்கு 2 ஆப்ஷன் இருக்குது. ஒன்று, நீங்கள் தர்பூசணி பழத்தை வந்து கையில் வாங்கும் பொழுது அந்த பழத்தோட சுற்றி பகுதி பார்த்தீங்க அப்படின்னா எங்கேயாவது ஹோல் இருக்குதா, இந்த ஹோல் சுற்றி ஏதாவது கனிஞ்ச மாதிரி இருக்குதான்றதை பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சப்போஸ் இன்ஜெக்ட் பண்ணி அந்த பழம் வந்து பழுத்திருந்தா அந்த இன்ஜெக்ட் பண்ண இடத்துல மட்டும் அதிகமான கலரும் மற்ற இடத்துல ஃபுல்லாக வேறு மாதிரியான கலர்களும் இருக்கும், அதாவது மைல்டாக இருக்கும் மற்ற இடத்துல. இது 2. இதுக்கு அடுத்து இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சப்போஸ் தர்பூசணி கட் பண்ணி வெட்டி வச்சுருக்காங்க, அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுனா, அதை எடுத்து மோந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக இருக்க தர்பூசணிக்கும் அதில் இருக்க தர்பூசணியோட வாடைக்கும் கொஞ்சம் வித்தியாசப்படும். ஸோ அதில் கலப்படம் இருக்குது, அந்த இன்ஜெக்ட் பண்ணி தான் அது பழுத்திருக்குன்றதை நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் வெறும் பேருக்கு தான். கலப்படம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா நம்ம மக்கள் எப்படி கலப்படம் பண்ணுறாங்கன்னு தெரியாத அளவுக்கு ரொம்ப ஈஸியாக கலப்படம் பண்ணுவாங்க. நம்ம சாப்பிட்ற எல்லா உணவுப் பொருளுமே கலப்படங்கள் இருக்க தான் செய்யுது. ஆனாலும் ஒரு சில விஷயங்களில் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய சேஃப்டியை நம்ம பார்த்துக்கணும். ஸோ தர்பூசணி வாங்கும் பொழுது மேக்ஸிமம் கிராமத்து சைடு வாங்கினீங்கன்னா இந்த ஊசி இன்ஜெக்ட் யூஸ் பண்ணுறது வந்து குறைவு. நம்ம வாங்குகிற பொருளில் கலப்படம் இருக்குது அப்படின்ற சந்தேகம் வந்துருச்சுன்னா அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது.